பூமியை நெருங்கும் போது அதனோட வேகம் அதிகமாக இருக்கும். கண்டிஷனில் சில நேரங்களில் விபத்துகள் மாதிரி நடந்திருக்கு. சரி, அதாவது எப்பொழுது வந்து பூமியை நெருங்கக்கூடிய அந்த ஸ்பேஸ் டீலிமிட்டர்னு சொல்லக்கூடிய கார்மரோ லைன் அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட இங்கேருந்து நூறு கிலோமீட்டர் ஹைட்டில் இருக்குது.
சரி.
அது வரையிலும் அதை தாண்டிட்டா வந்து அந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் வந்து ஒரு பூமியை சுற்றக்கூடிய ஒரு ஸ்பேஸ் கிராஃப்டாக அப்படி சுற்றி தான் அதில் போய் ஜாயின் பண்ணுவாங்க. அதே போல் அதில் ஏறின பிறகு அப்படி சுற்றி தான் வந்து இறங்கும்.
சரி. ஓ! சரி.
பூமியை சுற்றி தான் வந்து இறங்கும், நேராக அப்படி வந்துடாது.
சரி. சரி, சரி.
ஸோ அப்படி அப்படி சுற்றி வரக்கூடிய பாதையில் அது வரும் பொழுது பூமிக்குள்ளே நுழையும் பொழுது, பூமி என்றால் அந்த வன் வெளி வளிமண்டலத்தில் நுழையும் பொழுது அதனுடைய பூமியை நெருங்கும் போது அதனுடைய வேகம் அதிகமாக இருக்கும்.
ம். ஓ! சரி, சரி.
ஸோ பூமியினுடைய புவியீர்ப்பு விசையினால் அந்த வேகத்தை மறுக்கக்கூடிய வகையில் அது வந்து அது எதிர் வேகத்தோட எதிர் வேகத்தில் வந்து அதனோட ப்ரொபல்ஷன்லாம் வந்து எஜெக்ட் பண்ணி மெதுவாக வந்து இறங்கணும்.
சரி, சரி. சரி, சரி.
அந்த நேரங்களில் வந்து ரொம்ப அது ரொம்ப டர்புலன்ட் ஃபேஸ், ஃபயர் ஹசார்ட்ஸ் வந்து அதிகமாக இருக்கிறது வாய்ப்புகள் உண்டு.
ம். ம்.
எரிபொருள் அதிகமாக அந்த நேரத்தில் தான் பயன்படுத்துவாங்க.
ஆ.
அந்த ஒரு கண்டிஷனில் சில நேரங்களில் விபத்துகள் வந்து ரொம்ப ரொம்ப ரேர் அது.
ம். சரி.
பட் அது மாதிரி நடந்திருக்கு. ஸோ இப்போ இந்த தொழில்நுட்பங்கள்லாம் மேம்படுத்தப்பட்ட சில தொழில்நுட்பங்கள்னால அதெல்லாம் வந்து எதுவும் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக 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 அரிது.
ம். சரி, சரி.
அதனால் வந்து அவங்க வந்து சேஃபாக வந்து இறங்குவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம்.